வணக்கம். NEWS 4 செய்திகள். கமர்சியல் குளிர்சாதன தீர்வுகளுக்கான வரம்பை விரிவுபடுத்துகிறது ப்ளூ ஸ்டார். கடந்த 80 ஆண்டுகளுக்கும் மேலான வளமான பாரம்பரியம் மற்றும் நிபுணத்துவ கள அறிவை கொண்ட ப்ளூ ஸ்டார் நிறுவனமானது தோட்டக்கலை, மலர் வளர்ப்பு, வாழைப்பழம், பால், ஐஸ்கிரீம், கோழி வளர்ப்பு, பதப்படுத்தப்பட்ட உணவுகள், குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்டுகள், ஹோட்டல்கள், உணவகங்கள் மற்றும் கேட்டரிங், பட்டுப்புழு வளர்ப்பு, கடல்சார் உணவுப் பொருட்கள், மருந்து மற்றும் சுகாதாரம் உள்ளிட்ட அனைத்து பிரிவுகளுக்கும் ஏற்ற குளிர்பதன தேவைகள் சார்ந்த தயாரிப்புகள் மற்றும் தீர்வுகளை உள்ளடக்கிய பரந்த தேவைக்கான தயாரிப்புகளை உருவாக்கி சந்தைப்படுத்தி வருகிறது. இந்த போர்ட்ஃபோலியோவில் டீப் ஃப்ரீசர்கள், ஸ்டோரேஜ் வாட்டர் கூலர்கள், பாட்டில் வாட்டர் டிஸ்பென்சர்கள், விசி கூலர்கள், ஃப்ரீசர்கள், குளிர்பதன அறைகள் மற்றும் பல்வேறு தொழிற்சார் தேவைகளுக்கான முழுமையான குளிர்பதன தீர்வுகளை அறிமுகப்படுத்தி, நிறுவனத்தின் வளர்ச்சியில் வலுவான கவனம் செலுத்தி, வணிக குளிர்பதன வணிகத்தை விரிவுபடுத்தவும், நாட்டில் அதிகரித்து வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும் திட்டமிட்டுள்ளது. இது குறித்து ப்ளூ ஸ்டார் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பி.தியாகராஜன் நம்மிடம் பேசுகையில், ஐஸ்கிரீம் பார்லர்கள், குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்டுகள், உணவகங்கள் மற்றும் கேட்டரிங் துறை, விரைவு வர்த்தகம், உணவு சில்லறை விற்பனை மற்றும் சுகாதார பராமரிப்பு ஆகியவற்றின் தேவையால் வணிக குளிர்பதனத்துறை வலுவான வளர்ச்சியை கண்டு வருகிறது. அதுவும் உணவுத்துறையில் வீட்டினை தாண்டி வெளியே மேற்கொள்ளப்படும் நுகர்வுகள் இந்த துறையின் வளர்ந்து வரும் ட்ரெண்டினை எடுத்துக்காட்டுகிறது. வரவிருக்கும் கோடைகாலம் மற்றும் பல்வேறு தயாரிப்பு வரம்புகளை கொண்டுள்ள இந்த நிதியாண்டிலும் அதற்கு பிறகும் எங்கள் வளர்ச்சி வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் என்று நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம் என்று கூறினார்.
Close to the 4 capacity, what he was asking the last question about what happens when there's a increased insulation.
NEWS 4 செய்திகளுக்காக வை Marimuthu.